வேளாங்கண்ணிக்கு சுற்றுலா வந்த கேரளா வேன் கீழையூர் அருகே தலைகீழாக வயலில் கவிழ்ந்து விபத்து. கேரளா மாநிலம் நத்தயம் பகுதியிலிருந்து நாகை மாவட்டம் வேளாங்கண்ணிக்கு சுற்றுலா வந்த பதினைந்து பேர் தரிசனம் செய்துவிட்டு வேனில் ஊர் திரும்பிக் கொண்டிருந்தனர். அப்போது சீராவட்டம் என்னும் இடத்தில் மழையின் காரணமாக ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த வேன் திடீரென தலைகீழாக வயல்வெளியில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் வேனில் இருந்த பெண்கள், குழந்தைகள் மற்றும் ஓட்டுநர், கிளீனர் உட்பட பதினேழு பேர் காயமடைந்தனர். மூன்று பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. அங்கிருந்தவர்கள் காயமடைந்தவர்களை உடனடியாக மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருத்துறைப்பூண்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மழை நேரங்களில் இந்த பகுதியில் அடிக்கடி விபத்து நடைபெறுவதாகவும் இதனை தடுக்க இப்பகுதியில் வேகத்தடை அமைக்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த விபத்து குறித்து திருக்குவளை போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.